இவன் பிரில்லியன்ட் சார். நாம இவனை கிண்ணோம்னா பல வெரைட்டிஸ்ல சீன் கிடைக்கும். பேச்சு கொடுங்க, பேச்சு கொடுங்க, பேச்சு கொடுங்க.
அப்படி
அமமுகவுடைய மூத்த நிர்வாகி சி ஆர் சரஸ்வதி நம்முடன் இணைகிறார். மேடம் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
செங்கோட்டையன் அவர்கள் மீது தற்போது நடவடிக்கை எடுத்திருக்காரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி.
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
நடவடிக்கை எடுக்காம இருந்தாதாங்க ஆச்சரியப்பட்டிருக்கணும். ஒருவேளை திருப்பியும் சுனாமி வந்தாலும் வந்துரும், அடடா எடப்பாடி திருந்திட்டாருன்னு.
என்னப்பா வெறுப்பேத்துகிறாயா?
ஏங்க கால்ல விழுந்து குலுங்கி அழுது, கால்ல விழுந்து குலுங்கி அழுது.
ஏண்டா தரித்திரம் முடிச்ச மூதேவி, உன் கதை என்னடா காரி துப்புற மாதிரி இருக்கு.
வாழ்க்கை கொடுத்த மரியாதைக்குரிய சிஎம் ஆக்கின சின்னம்மாவையே யாருன்னு கேட்டு தூக்கி எறிஞ்சவரு.
நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற ராஸ்கல்? இதே என்னத்தோட வீட்டு பக்கம் வந்துடாத, கந்தவாயிரம் மணி ஞாபகம்.
தொப்பி போட்டு ஓட்டு கேட்டு பக்கத்திலே நின்னு கும்பிட்டு டிடிவி தினகரன் சாரை, இவருக்கு உறுதுணையா இருந்த டிடிவி தினகரன் சாரை தூக்கி எறிந்தவர்.
ரொம்ப வாடுறானே.
நாலரை வருஷம் இவர் சொன்ன இடத்துல எல்லாம் கையெழுத்து போட்டு கூடவே இருந்த அண்ணன் ஓபிஎஸ் தூக்கி எறிந்தவர்.
அமைச்சரே, இதெல்லாம் ராஜசபையில் சகஜம்.
நாலரை வருஷம் இவருக்காக சப்போர்ட் பண்ண பிஜேபியே தூக்கி எறிஞ்சவர்.
Yes, this is sudden surprise to me also.
காலகட்டம் இப்ப பிஜேபியோட இருக்கணுங்கிறதுக்காக மறுபடியும் போய் சேர்ந்துகிட்டவர். இவர் இவர் நீக்கலன்னா தாங்க ஆச்சரியப்படணும்.
இதெல்லாம் நீங்க சிந்திக்க வேணாம், எண்ணி பார்க்க வேணாம்.
எனக்கு ஒண்ணும் புரியல. இந்த கட்சி பாதாளத்துக்கு போய்கிட்டு இருக்கு. செங்கோட்டையன் என்ன தவறா சொல்லிட்டாரு?
உன்னை அப்ப இருந்து கவனிச்சிட்டு இருக்கிற, உன் அட்டகாசம் தாங்க முடியல. ஒரு ஜான் இருந்துட்டு இவ்வளவு நீ பண்ற.
பத்து தோல்வியை சந்தித்த பிறகும் பதினோராவதும் தோல்வியைத்தான் சந்திப்பேன் நினைச்சாருன்னா மக்களும் தொண்டர்களும் அவர் பதில் சொல்லுவாங்க.
இவன் என்ன பெரிய பஞ்சாயத்து போர்டு தலைவியா? நான் கேக்குறது பதில் இவங்கிட்ட சொல்றேன். ஏய், என்ன என்ன கூப்பிட்டு வர?
ஒரு தலைவன், ஒரு பாட்டாளி, ஒரு விவசாயி இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர்.
இந்த விதை இது எதுக்கு யூஸ் ஆகும்?
சுடுகட்டை தெரியாது? தெரியாது. உங்களுக்கு தெளிவா மனசுல நிக்கிற மாதிரி சொல்றேன். இந்த சுடுகட்டை இருக்க, இதை எடுத்து எடுத்து வேகமா தேய்க்கணும்னே. அப்புறம் என்ன செய்யணும் சொல்லு. தேய்ச்சதுக்கு அப்புறம் பக்கத்துல யார் இருந்தாலும் அவங்க தொடையில இப்படி வைக்கணும். என்னண்ணே ஸ்மோக்லாம் வருது? நார்மலா ஸ்மோக்லாம் வராத, வலிக்குதானே?
இந்த புலி பேர் என்ன?
Good question.
புலி.
Nice name.
இப்பொழுது அவரை உரை நிகழ்த்துவார். எல்லாம் அமைதியா கேட்கணும். விசில் அடிக்கும் போது விசில் அடிக்கணும், கை தட்டும் போது கை தட்டணும்.
கிளம்பிட்டாயா கிளம்பிட்டாயா.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
ராக்கு வைக்கிறதெல்லாம் நிப்பாட்டிட்டு அண்ணன் சொல்றதெல்லாம் கேட்காம நீயே புதுசா யோசி.
அண்ணன் சொல்றதானே கேட்பேன் நானு. இதுக்கு மேல அண்ணனை பத்தி ஏதாவது ஒரு வார்த்தை தப்பா பேசணும்னா கூட அண்ணன் உங்களை போட வேண்டியிருக்கும்.
அப்படி சொல்றா சிங்கா குட்டி வா வா வா. என்ன?
கொண்ட.
அண்ணன் தம்பி யாரும் இல்லை.
அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்.
என்ன போக்கு போக்கு எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பான்?
அதிமுகவில் அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் செங்கோட்டையன் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்.
இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறா.
அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும், அதற்கான முயற்சிகளை பத்து நாட்களில் முன்னெடுக்க வேண்டும் என்று அவர் கெடு விதித்திருந்த நிலையில் இன்றைய தினம் எடப்பாடி பழனிசாமி அதிமுக முக்கிய தலைவர்களோடு ஆலோசனையில் ஈடுபட்டிருந்தார். இந்த நிலையில் அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்.
இதுக்கு தாள பம்முடியாடா, என்ன அழகா நெத்தி நிறைய பட்டி அடிச்சு கழுத்து வரைக்கும் பட்டணப்பட்டு வந்திருக்கா ஐயா. இவன் தாண்டா குழந்தை முகத்தில் குறையாரன்.
ஆதந்தாங்கி எடப்பாடி சொன்ன மாதிரி அவரோட பழைய வரலாறு தோண்டி பார்க்கும் போது ரெண்டு விஷயம் சிக்கிருக்கு மக்களே.
மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
ஒண்ணு, ஜாதி வெறியால ரோட்ல பைக்ல போற ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை ஏன் முன்னாடியே பைக்ல போறியா நீன்னு நிப்பாட்டி சராமரியா அடிச்சிருக்காரு இந்த தத்தி எடப்பாடி.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
போலீஸா இருக்கிறானே இறங்காம போறான்ற ஒரே காரணத்துக்காக இரும்பு பைப்பெல்லாம் இரும்பு பைப்பாலேயே அடிப்பாருங்க. போலீஸாருக்கு வந்தானே இவ்வளோ தெனாவட்டம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து அந்த ஊரில் நீ குடியிருக்கக்கூடாது, இருந்தன்னா உன்னையும் உன் குடும்பத்தையும் தொலைச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி விட்டாருங்க. போலீஸாக இருக்கிற எனக்கே இந்த நிலைமைனா அந்த ஊரில் இருக்கிற பொது ஜனங்களை நினச்சி பாருங்க, ரொம்ப டார்ச்சருங்க. அவன் உசுர கையில் பிடிச்சிட்டு தான் அந்த ஊரில் தெரியும்.
அவளுக்கு பனிஷ்மெண்டே கிடையாதா பாட்டி?
அப்படி நினைக்காதடா அம்பி, அவளுக்கெல்லாம் நிச்சயம் தண்டனை உண்டு.
ரெண்டாவது போய் என்னன்னா, அதிமுகவுல சேரத்துக்கு முன்னாடி நான் விவசாயின்னு சொல்லிட்டு இருக்க எடப்பாடி உண்மையாவே விவசாயி கிடையாது, பக்கா மொல்ல மாதிரி.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
அதாவது எடப்பாடின்ற கொலகார ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல பங்காளி சண்டையில மூணு பேரை கொலை பண்ணிட்டு சத்தியமங்கலம் காட்டுல தலைமறைவாகி அந்த கொலை வழக்குல தப்பிக்க அப்ப போக்குவரத்து துறை அமைச்சரா இருந்த தன்னோட தாய்மாமன் ஈரோடு முத்துசாமி காலை புடிச்சு கட்ட பஞ்சாயத்து நடத்தி தப்பிச்சிருக்காரு.
இவங்க மத்தியில இந்த ஊர்ல எப்படி வண்டியை ஓட்ட போறோம் தெரியலையே.
அப்புறம் அதிமுகல செங்கோட்டையனுக்கு இணக்கமா பழகி காலை புடிச்சு கொஞ்சம் கொஞ்சமா கட்சியில பெரிய ஆளானாரு.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
அதுக்கப்புறம் சசிகலா காலை புடிச்சு எல்லா அதிமுக அமைச்சர்களுக்கும் பொட்டி பொட்டியா பணத்தை கொடுத்து ஒரு தடவை முதலமைச்சர் ஆகி இப்போ அதிமுக கட்சிக்குள்ளேயே சசிகலாவையும் எதிர்த்து செங்கோட்டையனையும் எதிர்த்து எதுக்கும் உதவாத எதிர்கட்சி தலைவரா இருக்காரு மக்களே.
நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், அது ஒரு சின்ன நகைச்சுவை, இது கொஞ்சம் பெரிய நகைச்சுவை.
தத்சால் மக்களே, இதுதான் எடப்பாடி பழனிசாமியோட மட்டமான வரலாறு.
எப்படி அவரை பத்தி கரண்ட் நியூஸ கரெக்டா சொல்றீங்க?
நெட்ல பார்த்தோம் சாமி.
எது இந்த குருவி பிடிப்பாங்களா அந்த நெட்டா?
இன்டர்நெட்ல.
கழகம் ஒன்றிணைய வேண்டும் என்று சொன்னதற்காக இவ்வளவு பெரிய கொடுஞ்செயலை, தண்டனையை தர வேண்டுமா என்பதுதான் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற மக்கள் அனைவரும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள்.
அனுபவத்துல பழந்தன்னு கொட்டை போட்ட எத்தனையோ பேரை நான் பார்த்திருக்கேன். ஆனா அந்த இருக்கானே இவன் பழத்தோட கொட்டையும் சேர்த்து முழுங்குற எமகாதக பையன். தயவு செஞ்சு இவனை எப்படியாவது நாடு கடத்திருங்கய்யா, இல்ல உங்க சமஸ்தானத்தையே அழிச்சிருவேன். இது நான் கும்புற சாமி மேல சத்தியம்.
அவரை அனைத்து பொறுப்புகளிலிருந்து எடுத்திருப்பது சர்வ அதிகாரத்தினுடைய உச்ச நிலை என்பதை மட்டும் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
இப்படியே பறந்து போய்க்கிருந்தா மானந்தான் உன் தன்மானந்தான் பறக்கும்.
போடிநாயக்கனூரில் பரப்புரையின் போது வாகனத்தில் நின்று தொண்டர்களை நோக்கி கையசைத்த அதிமுக ஒன்றிய செயலாளரை எடப்பாடி பழனிசாமி கடுமையாக சாடியது கட்சியினர் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியது.
என்னடா போஸ் கொடுக்குற? எத்தனை எகிரிக்கும்?
ஏன் அப்படி அவசரப்படுற?
அதிமுக ஒன்றிய செயலாளர் நாராயணசாமி பரப்புரை வாகனத்தில் நின்று பழனிசாமிக்கு பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். அப்போது தொண்டர்களை பார்த்து அவர் கையசைத்ததால் பழனிசாமி கடும் கோபமடைந்து நாராயணசாமியை சாடியது கூடியிருந்த தொண்டர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
நீங்க இங்க இல்ல, நீங்க எங்கேயோ இருக்க வேண்டியவர்.
உனக்கு புரியுது, ஏன் ரெண்டு பொண்டாட்டிக்கு புரிய மாட்டேங்குதே.
அதிமுக பொறுப்பிலிருந்து முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் நீக்கப்பட்டதை எதிர்த்து ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட அதிமுக நிர்வாகிகள் சுமார் மூன்றாயிரம் பேர் கூண்டோடு ராஜினாமா செய்தனர்.
என்னப்பா வெறுப்பேத்துகிறாயா?
அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என அக்கட்சி பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு செங்கோட்டையன் கெடு விதித்திருந்தார்.
அதையே ஏன்டா குடாஞ்சு குடாஞ்சு கேக்குறியா?
இதனையடுத்து அவரை கட்சி பொறுப்பிலிருந்து எடப்பாடி பழனிசாமி நீக்கியுள்ளார்.
ஏன் ஃபாதர் அழுறீங்க?
இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல எப்படிமா அழுவாம இருக்க முடியும்?
கரெக்ட்.
வாய் விட்டு அழுவ முடியாம என் பின் விளைவு நினைச்சு நான் அழுகுறமா?
இந்நிலையில் கோபிச்செட்டிப்பாளையம் மற்றும் நம்பியூரைச் சேர்ந்த செங்கோட்டையன் ஆதரவாளர்களான ஒன்றிய, நகர மற்றும் கிளை கழக அதிமுக நிர்வாகிகள் சுமார் மூன்றாயிரம் பேர் தாங்கள் ராஜினாமா செய்ய போவதாக அதிமுக தலைமைக்கு கடிதம் அனுப்பியுள்ளனர்.
எங்க கிட்டயா?
ஐயோ, எல்லா பக்கமும் அணை கட்டுறான்.
நம்முடைய தம்பி அண்ணன் நீங்க சிந்திச்சு பாருங்க, எதற்காக இந்த கூட்டம் இங்க நடந்துட்டு இருக்கு?
வேலை முடிஞ்சிருச்சு, கிளம்புவோம்.
என்ன என் பையனை சுத்தி கூட்டம், ஏதாவது வித்த கித்த காட்டுறானா? இது உன் பையனா? இப்படி ஒரு பிள்ளைய பத்தி என் மேல ஏவி விடணுமா?
ஒரு தலைவன், ஒரு பாட்டாளி, ஒரு விவசாயி இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர்.
இந்த விதை இது எதுக்கு யூஸ் ஆகும்?
சுடுவட்டே சுடுவட்டா தெரியாது? தெரியாது. உங்களுக்கு தெளிவா மனசுல நிக்கிற மாதிரி சொல்றேன். இந்த சுடுவட்டை இருக்க, இதை எடுத்து எடுத்து வேகமா தேய்க்கணும்னே. அப்புறம் என்ன செய்யணும் சொல்லு? தேய்ச்சதுக்கு அப்புறம் பக்கத்துல யார் இருந்தாலும் அவங்க தொடையில இப்படி வைக்கணும். என்னண்ணே ஸ்மோக்லாம் வருது? நார்மலா ஸ்மோக்லாம் வராத, வலிக்குதானே?
இந்த புலி பேர் என்ன?
Good question.
புலி.
Nice name.
இது அதிலிருந்து இதிலிருந்து விதை எடுத்தது. இது எங்க உற்பத்தி ஆகிறது?
கரியா கரியா என்னடா கேட்ட?
இது எங்க உற்பத்தி ஆகிறது? ஏரியா மொத்த பகுதியில் பதினஞ்சாயிரம் ஏக்கர். இது எங்க விற்பீங்க? திண்டுக்கல், மதுரையில ஹோல்சேல் வைக்கிறீங்களா அல்லது சில்லறை வியாபாரம்? இந்த விதை இது எதுக்கு யூஸ் ஆகும்? பயன்படுத்துவாங்க.
அவனுக்கு அவன் குஞ்சு மணி பிடிச்சா ஒழுங்கா ஒண்ணு கடிக்க தெரியாதியா? பொடி பைய.
இதெல்லாம் இது என்ன கிலோ என்ன விலைக்கு விற்பீங்க? ஒரு கிலோ முப்பத்தஞ்சு ரூபா.
பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி இவன் தலையை உள்ள விடுறான். ஐயோ
ஆத்துல வர்றது நாத்து எவ்வளவு நாள் ஆகும்? மிளகாய இது வந்து உணவுக்கு பயன்படுத்தும். இது எவ்வளவு நாள் இந்த செடி வச்சா விளைச்சல் கிடைக்கும்? ஆறு மாசம் ஆகும். என்ன கொத்தமல்லி கீரையா? அது பதினாலு. இது எங்க வாங்குறீங்க? மார்க்கெட்ல இருந்து வாங்கி வரீங்க.
அப்படித்தான் போடா. இப்படியே போய் ஊர் நிலவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு வா.
ஒரு எளிய விவசாயி, ஏழை விவசாயின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சாதாரண விவசாய குடும்பம், விவசாய குடும்பம்னு. அந்த விவசாயி போகிற இடத்துல எல்லாம் ஒன்று கேட்குறாரு, எனக்கு புரியவே இல்லை. எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சுட்டு கேட்குறாரு, இது எவ்வளோ நாளில் விளையும், இதுக்கு ஏதாவது சீசன் உண்டா, எப்பப்போ விளையும், இது எப்படி விளையும்?
இது எல்லா சீசன்லையுமே காய்க்குதா இல்லை குறிப்பிட்ட சீசன்? எல்லா சீசன் இன்னும் முன்னூத்தி அறுபத்தி நாலு கிடைக்கும்.
டேய், என்னை ஒரு இங்கிலீஷ் கான்வென்ட்ல சேர்த்திருந்தேனா இன்னைக்கு என் வாழ்க்கை எங்கெங்கயோ போயிருக்கும்டா. கேவலம் இப்படி அரசியல் பண்ணி பொழைக்கக்கூடிய புரோக்கர் தொல்லை கொண்டாந்து விட்டேடா.
மல்லிகைப்பூ பார்த்து கேட்குறாரு, இது எப்போ விளையும், எப்படி விளையும், இதுக்கு சீசன் உண்டா? கருவேப்பிலையை பார்த்தா, கீரையை பார்த்தா, சார் சார் ஒரு நிமிஷம் சார், நான் வேணா வீடியோ காட்டுறேன் சார்.
இந்த செடி வச்ச மல்லிகைப்பூ செடி வச்சு எவ்வளவு நாள் அந்த பூ? ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆயிரம்.
அது அந்த செடி எவ்வளவு ஆயில் கலர் இருக்கும்? எத்தனை வருஷத்துக்கு இருக்கு? எட்டு வருஷம் வரைக்கும் இது பலன் கொடுக்கும். எவ்வளவு நாள் இப்பதான் நடவு எவ்வளவு நாள் ஆயிடுச்சு? களை
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
கேக்குறாரு.
என்ன சார் இது? இவர் வந்து sir கரும்பு விவசாயம் பண்றவனுக்கு எலுமிச்சை விவசாயத்தை பத்தி தெரியாது, வாழை விவசாயம் பண்றவனுக்கு தென்னை விவசாயத்தை பத்தி தெரியாது.
என்ன சார், what is this? பத்து நாள் சார், கரும்பு விவசாயத்தையும் போய் அதான் கேட்கிறாரு.
அது கூட தெரியாம ஒரு முதலமைச்சர், ஒரு முன்னாள் முதலமைச்சரை அவர் விவசாயத்தினுடைய கூறுகளை சொல்லி சிரமப்படுத்துறாரு.
கரும்பு சார், கரும் கரு கரும்பு விவசாயத்தை அவர் அப்படிதான் சார் கேட்கிறாரு.
அவர் கரும்பு தேசத்தினுடைய இரும்பு மனிதர் சார்.
எது அது? சேலத்துல சேலத்துல எலுமிச்சம்பழம் மழை அவ்வளவுதான்.
நீங்க அவர்கிட்ட போய் அவரு போய் எலுமிச்சம்பழம் பத்தி தெரியுமா?
மணி மணி ரொம்ப முட்டு கொடுக்காங்க. சேலத்துல எலுமிச்சம்பழம் மழையாதான்.
ஏங்க இங்க பாருங்க, ஒரு விவசாயம் பண்றவனுக்கு அந்த விவசாயத்தின் நுணுக்கம் தெரியும்.
ஒரு நிமிஷம் மணி, சேலத்துல மணி ஒரு நிமிஷம் மணி, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சார், I can't allow this.
இருங்க நான் சொல்றேன் உங்களுக்கு உங்களுக்கு உங்களுக்கு.
ஒரு நிமிஷம். சேலத்துல.
ஸ்டாலின் அவர்களே, இன்னும் பொறுங்க. பிரமாண்டமான கட்சி எங்க கூட்டணியில் வர சேர் இருக்குது. நினைச்சு பார்க்காத அளவுக்கு ஒரு கட்சி வரப்போகுது. எதிர்பாரு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இருநூத்தி பத்து தொகுதி அண்ணா திமுக கூட்டணி வெற்றி பெறும்.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.